எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரை கன்னி ராசியில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். சூரியன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு செவ்வாய் பார்வையில் புதன் அமர்கிறார். புதன் பெயர்ச்சியின் மூலம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven J studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. நவ கிரகங்களில் புதனுக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறக்கூடிய அமைப்பு புதனுக்கு மட்டுமே உண்டு. புதன் வந்து சுய புத்திக்கும் வித்தைக்கும் காரகன், தாய் மாம கிரகம். ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் வாக்கு தொழில் அமையும். பேச்சாலேயே ஒரு மனிதன் எல்லாத்தையும் சாதித்து கொள்ளலாம். ஜோதிடம், ஆசிரியர், பேச்சால் வியாபாரம் இந்த தொழிலெலாம் அமையும். எழுத்துத்துறை, பத்திரிகைத்துறை, மீடியா துறையில் தொலை தொடர்புகள் மூலம் ஜொலிக்க வைப்பார். கலைத்துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள் புதன் நல்ல நிலையில் இருந்தால் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. புதன் வந்து கடகம், விருச்சிகம், மீனராசியில் இருந்தால் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கும். புத்தி ஒரு நிலையில் இருக்காது. பேராசை கொடுத்து பெரு நஷ்டத்தை ஏற்படுத்தும். உடலில் வந்து நோய் வந்து கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, பேச்சில் குளறுபடிலாம் ஏற்படும். பதினேழு ஆண்டுகால புதன் திசையில் ஜாதகருக்கு வந்து கடன் வரும். அப்படி இல்லைன்னா உடலில் வந்து நோய் வரும். இதை சந்திக்காமல் புதன் வந்து விடமாட்டார். புதன் வந்து சமாதான கிரகம். புதன் வந்து கமிஷன், தரகர்கள், புரோகர்கள், முதலீடு இல்லாத தொழிலுக்கு புதன் வந்து காரகத்துவம். புதன் வந்து யார் வம்பு தும்புக்கும் சண்டை சச்சரவுக்கும் போக மாட்டார். சிம்ம ராசிக்கு இரண்டு பதினோராம் வீட்டிற்கு புதன் அதிபதி. லாபஸ்தானாதிபதியும் புதனே தான். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் புதனே தான். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பெற்றோர்களுக்கு தெரியாமல் இந்த புதன் வந்து உபஜயஸ்தான அதிபதியாக இருக்கும்போது அபிலாசையை கொடுத்து சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து நெட்டில் போய் விட்டவர்கள், சூதாடி பணத்தை விட்டவர்கள், தொலை தொடர்புகள் மூலம் விட்டவர்கள், லாட்ரி ரேஸு அதிர்ஷ்டத்தை நம்பி இப்படி வந்து பணத்தை விட்டுட்டு அப்புறமேட்டி அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களை சிம்மராசி அன்பர்களை காண முடிகிறது. கடந்த பத்தாண்டுகளில் வருடா வருடம் பார்க்கும்போது அதிக சிம்மராசி அன்பர்கள் நெட்டில் போய் சூதாடி பணத்தை விட்டுட்டு வீடு நிலபல சொத்துக்களை விற்றுட்டு போனவர்களை நிறைய பேராக பார்க்க முடிகிறது. அதெல்லாம் ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் வீட்டிலே புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம், அவரே லாபஸ்தானாதிபதி. பேராசையை கொடுத்து பெரிய நஷ்டத்தை உண்டாக்கக்கூடியவர் புதன். புதன் வந்து இரட்டைத்தன்மை கிரகம். இரண்டாம் வீட்டிலே புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பலம் பெறும்போது சிம்ம ராசி என்பளுக்கு தொண்டையில் வந்து சளி பிடிக்கும், கிர்ரு கிர்ருன்னு காரி காரி கீழே துப்பிக்கிட்டே இருப்பாங்க. பேசும்போது மற்றவர்களுக்கு வந்து சிக்னல் கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலைலாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதெல்லாம் ஏன் அப்படின்னா இந்த புதனுடைய வேலை. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் வரும்போது புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை தனம் வாக்குஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. சிம்ம ராசி என்பர்கள் ஒரு வழியில் பேராசை கொடுக்கும், ஒன்றுமே புரியாமல் நீங்கள் புலம்ப போகிறீங்க. ஒரு வழியில் பணங்காசு வரும், அந்த பணங்காசை சிறு சேமித்து கொள்ளுங்கள். இல்லைன்னா வந்து எல்லாமே விட்டு ஏமாறக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படுத்தி விடுவார். இந்த புதன் இரண்டாவது வீட்டிலே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பலம் பெறும்போது பத்தாம் வீட்டிலே குரு அமர்ந்து அவருடைய ஐந்தாம் பார்வை விழுகிறது. குரு வந்து பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது ஏதோ ஒரு வழியில் தொழிலுக்காகவோ பிஸ்னஸ்க்காகவோ நண்பர்கள் மூலமோ ஏதோ ஒரு வழியில் யாரிடமாவது கொடுத்து ஏமாறக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சிம்மராசி என்பர்கள் இப்போ தான் வந்து தைரியமாக நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும். ஏற்கனவே உங்களுக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். இரண்டாவது வீட்டிலே கேது வந்தால் பண முடக்கம் தான் ஏற்படும். கேது எந்த இடத்தில் வருகிறாரோ அந்த இடம் வந்து கெடுதல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உங்களுக்கு வந்து தனம் வாக்குஸ்தானத்திலே கேது இருக்கும்போது உங்களுடைய வார்த்தை வந்து மற்றவர்கள் வந்து நாக்க பிடிங்கிட்டு சாவர மாதிரி உங்களுடைய வார்த்தை இருக்கும். வார்த்தையில் பேச்சில் கனிவாக இருக்கணும். ஆணுவம் அகம்பாவமாக சிம்மராசி என்பர்கள் பேசக்கூடாது. வாக்குஸ்தானத்திலே புதன் வரும்போது வாக்கால் பேச்சால் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் மிக மிக சிறப்பு. பெரும்பணம் சம்பாதிக்கலாம். ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள், வீடு, மனை, நிலபல சொத்து வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள், கைமாற்றி விடக்கூடியவர்கள், கமிஷன் தரகர் புரோகர்களுக்கு இந்த பதினேழு நாட்கள் சிறப்பாக இருக்கும். வாக்கால் பேச்சால் தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சிம்மராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. இரண்டாவது வீட்டிலே புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலத்தில் குரு செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது சிம்ம ராசி என்பவர்கள் பெரும்பாலும் வந்து கொடுத்த வாக்கு சொன்ன சொல்ல காப்பாற்றலாம். ஒரு வழியில் வந்து மனக்குழப்பம்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பண முடக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. இதையும் வந்து நிதானித்து செயல்பட வேண்டும். இரண்டாம் வீட்டிலே புதன் ஆட்சி நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது குடும்ப நபர்கள் மூலம் பண செலவுகள் ஏற்படும். செய்கின்ற தொழில் வேலையில் ஏதோ சிறு சிறு பிரச்சனைகள் வரும். நீங்கள் வந்து ஏதோ ஒன்று பழைய விஷயங்களை குத்தி நோண்டி குடும்பத்துலேயும் சரி தொழில் செய்யக்கூடிய இடையிலும் சரி நீங்கள் ஏதோ ஒன்று பேசி தொழில் வேலையில் பிரச்சனையை நீங்களே ஏற்படுத்தி கொள்வீங்க. ஆனால் வந்து பேசும்போது கவனம். தேவையில்லாத பயம் சிம்மராசி என்பவர்களுடைய மனதில் ஏற்படும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே புதன் இருக்கும்போது மனைவி பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்தில் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் பண உதவிகள் சிம்மராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய பதினேழு நாட்கள் கிடைக்கும். தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். சிம்மராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது பெரும்பாலும் நீங்கள் மீடியா துறையில் இருந்தீங்கன்னா, சினிமா துறையில் இருந்தீங்கன்னா இப்போ வந்து மக்கள் மத்தியில் பேரும் புகழும் கிடைக்கும். நீங்கள் வந்து அதிகாரத்தை தேடி போக தேவையில்லை, உங்களை தேடி அதிகாரம் வரும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் அவங்க வந்து வசதி வாய்ப்பாக வாழக்கூடிய அமைப்பு உண்டு. அவங்க வந்து வீடு கட்டுறது, நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கிறது, தங்க நகை ஆபரணம் எடுப்பது, தம்பி தங்கைகளுக்கு வசதி வாய்ப்புகள் உயரும். சிம்மராசிக்கு பதினோராவது வீட்டிலே செவ்வாய் பதினோராவது வீட்டிலே செவ்வாய் இருக்கும்போது பூமி, மனை, நிலபுல சொத்துக்கள் மூலம் யோகம் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், நில புரோக்கர்கள் இரண்டாம் வீட்டிலே புதன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது கம்சன் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பு. பதினோராவது வீட்டிலே செவ்வாய் இருக்கும்போது வீடு கட்டலாம், புதிய நிலபுல சொத்துக்கள் வாங்கி போடலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. குரு வந்து பத்தாம் வீட்டில் இருக்கும்போது தொழில் செய்யக்கூடிய இடத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக கனிவான பேச்சு தான் உங்களுக்கு வேண்டும். சிம்மராசிக்கு ஏழாம் வீட்டிலே சனி அமர்ந்திருப்பது கலத்தரா வழியில், வாழ்க்கை துணை வழியில் ஒரு தொல்லை தொந்தரவு சிம்ம ராசி என்பதற்கு உண்டு. எட்டாம் வீட்டிலே ராகு அமர்ந்து சூரியன் புதன் கேதுவை பார்வை செய்யும்போது தொலை தொடர்புகள் மூலம் நெட்டில் போய் சீட்டு ஆடுறது, ரம்மி ஆடுறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் இந்த பதினேழு நாட்கள் தவிர்த்து விடுங்க. இல்லைன்னா வந்து உங்கள் பெற்றோர்கள் சம்பாதித்து சேமித்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் போய் ஏமாந்துட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சிம்ம ராசி என்பர்கள் பேர் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து புலம்பக்கூடிய நிலையெல்லாம் வந்துடும். புலம்பாமல் இருக்கணும், யாரிடமும் பெயரை கெடாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த பதினேழு நாட்கள் சிம்ம ராசி அன்பர்கள் உங்கள் வார்த்தையில் பேச்சில் கவனம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.